இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த வேதாகம வசனம். புஸ்தகம் யோபு 27ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். மாயக்காரன் பொருளைத் தேடி வைத்திருந்தாலும் பராபரன் அவன் ஆத்துமத்தை பறிக்கும்போது அவனுடைய நம்பிக்கையென்ன? இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. நீங்கள் இல்லாத ஏதோ ஒன்றாக உங்களை ஒருபோதும் நீங்களே உருவாக்கிக் கொள்ள முடியாது. நீங்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தில் போலியாக நடித்து கொண்டிருந்தால், நீங்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்துக் கொண்டிருந்தாலும் அது ஒரு பொருட்டல்ல. உங்களுடைய ஆத்மாவில் உங்களுக்கு ஒரு பீடை அழைப்பு தேவைப்படுகிறது. அது உண்மையே. நீங்கள் ஒரு கிறிஸ்தவனாயிருக்கிற அந்த நபரை போல நடித்து கொண்டிருக்க முயற்சித்து கொண்டிருந்தால், நீங்கள் தானே பரிதபிக்கப்பட்டவர்களாகவும் உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் ஒன்றுமற்றவர்களாயும் இருக்கிறீர்கள் என்பதை அறிந்திருக்கிறீர்கள். நீடிய பொறுமை, நற்குணம், சாந்தம், தயவு, பொறுமை என்ற ஆவியின் கனிகள் உங்களை பின்தொடரவில்லை என்றால், அப்பொழுது உங்களுடைய இருதயத்தில் உங்களுக்கு ஒரு பீட அழைப்பு தேவை. நீங்கள் நரகத்திற்கு பயந்து ஒரு கிறிஸ்தவனாக இருக்க முயற்சிக்க ஆரம்பித்தீர்கள். நீங்கள் ஒரு கிறிஸ்தவனாய் இருக்க தேவன் உங்களை அழைக்க வேண்டும்.